எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, தோழிகளே, குழந்தைகளே, எனது அன்பு செல்வங்களே. இந்த வண்ண வண்ண பூக்களை பார்க்கும் பொழுது, இந்த அருமையான வண்ண வண்ண பூக்களை பார்க்கும் பொழுது எனக்கு நமது எல்லாம் வல்ல சர்க்குரு கணக்கன்பட்டி மகானின் வண்ணமயமான எண்ணங்கள் எனது சிந்தனையிலே உதிக்கின்றன. கணக்கன்பட்டியாரின் வண்ண வண்ண தத்துவங்களை சிறிது பார்க்கலாம் வாருங்கள்.
சாமி, நீ வாழ்கிற நேரத்தை விட வருந்துற நேரம் ஜாஸ்தி பண்ணிக்காத சாமி. வருந்தாம பொருந்து சாமி. கணக்கனோட பொருந்துறதுக்கு பொறுப்பான நேரம் பெசகில்லாத பிரம்ம காலம் சாமி. கருக்கடையா கேட்டா கணக்கன் கணிசமா கொடுப்பேன் சாமி. சாமி, பிடிக்காததை பிடிக்காத சாமி, வேண்டாததை தீண்டாத சாமி, வரட்டு வாதத்துக்கு திரட்டு பதில சொல்லாத சாமி. முழுசான கணக்கன்ட்ட முன்னும் பின்னும் வா சாமி. முத்தான வாழ்க்கையை கொடுத்து முழு நிலவாக்குவேன் சாமி. உன்னை சங்கதியை சொல்றேன், சாவகாசமா கேட்டுக்க சாமி. சர்க்கரையையும் இனிப்பையும் பிரிக்க முடியுமா சாமி? உப்பையும் ஓப்பையும் பிரிக்க முடியுமா சாமி? சொல்லையும் சத்தத்தையும் பிரிக்க முடியுமா சாமி? காலத்துக்கும் கணக்கன் கச்சிதமா உன்னோட தான் சாமி. பந்திக்குள்ள உந்தி உந்தி பாரு சாமி. ஒருக்கா மறுக்கா இல்லாட்டியும் சுருக்கா அறிஞ்சிப்ப சாமி. சாமி, மத்ததெல்லாம் மக்கடிக்கிற மண்ணு வித்தான விதைய முத்தான கொத்தா மண்ணு மேல மலர வைக்குது சாமி. என் கண்ணான ஒன்ன உன் பொன்னான கணக்கன் ஒருமிச்சு ஒசத்தியா ஏத்துவன் சாமி. உணர்ந்து இப்ப கடந்து போ சாமி. சாமி, ஆட்டுக்கு தீனி போடுறது ஆக்கி திங்கிறதுக்கு தான் சாமி. இந்திரிய சுகம் தந்தரமா தொந்தரவுக்கு தான் சாமி. இந்த இந்திரனை எசகு பெசகு இல்லாம நின சாமி. அரச பெரச இல்லாம அம்புட்டையும் கொடுப்பேன் சாமி.
சாமி, ருசிக்கு பாயாசம் இல்லைன்னு ஆயாசப்படாத சாமி. பசிக்கு பறந்தோடுற பரதேசிக்கு பதவுசா 10-100 பருக்க போடு சாமி. ஒரு காலம் உன்னை விட்டு ஒதுங்க மாட்டேன் உன் கணக்க சாமி. சாமி, களை நிறைஞ்சதை பார்த்து வய விளைஞ்சதுன்னு நினைக்காத சாமி. யமனுக்கு வழி விடுறத புலனுக்கு சுகம்னு நினைக்காத சாமி. பூவாட்டம் கணக்கம் இருக்க புன்னகையோட நினசாமி. பத்தாத சுகத்தை வாழ்க்கை பூரா கொடுப்பேன் சாமி. சங்கதிய சொல்றேன், சாவகாசமா கேட்டுக்க சாமி. மானுக்கு கொம்பு அழகு சாமி, மானத்துக்கு மேகம் அழகு சாமி, மயிலுக்கு தோகை அழகு சாமி, மனுஷனுக்கு புன்னகை அழகுடா சாமி. சிரி சாமி கொஞ்சம், என் நெஞ்சம் உன்னை கொஞ்சம் சாமி. எறும்பு கடிக்கிறதுக்கு ஏணி மேல ஏறாத சாமி. பாய்ச்ச வர்றதுக்கு பரணி மேல பதுங்காத சாமி. பதவுசா பொறுத்துக்கடா சாமி. பாரம் தூரம் ஆகும், பொங்கி வர்ற கணக்கம் கருணை பொக்கிஷமா வளரும் சாமி. சாமி, முத்தான 3 மணிக்கு முழு நிலவ பாரு சாமி. முடியாட்டி நாயகமான 4 மணிக்கு 4 திசையும் நோக்கு சாமி. அதுவும் முடியாட்டி அருமையான 5 மணிக்கு அகிலத்தை நோக்கு சாமி. கருக்கல்ல கணக்கன் கதிரொளியோட கச்சிதமா ஒருமிச்சுக்க சாமி. ஒசந்து நிப்ப உண்மை சாமி. சாமி, தவறி விழுந்த விதைய தரைக்கு மேல முளைக்க வைக்கிறேன். தடுமாறி விழுந்த உனக்கு தடங்காட்டாம இருப்பனா சாமி? புடம்போட்ட தங்கமா பூமியில புதுசாக்குவேன் சாமி இந்த கணக்கம் உன்னை.
மூட்டை பகவானின் தத்துவங்கள் காலத்திற்கு ஏற்ற சொற்பொக்கிஷங்கள். மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.